எல்லா புகழும். அஸ்ஸலாமு அலைக்கும். நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்காங்க, ஐந்து விஷயங்கள் வரும் முன் ஐந்தை பயன்படுத்திக்கங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வேலை வரும் முன் ஓய்வை பயன்படுத்திக்கங்க. வே கிடைக்கிற ஓய்வு நேரத்தில் நல்லா ரெஸ்ட் எடுத்துக்கணும். அப்போ தான் வேலையில் அலுப்பு இருக்காது. ஓடி ஆடி வேலை செஞ்சுட்டு முது வலிக்குது, கை வலிக்குது, கால் வலிக்குது அப்படின்ட்டா நம்ம போய் வேலை பார்க்குற இடத்துல போய் சிரமம், அங்கே ஒழுங்காக வேலை செய்ய முடியாது. அதனால நல்லா ரெஸ்ட் எடுத்துட்டு வேலைக்கு போகணும். வறுமை வருமுன் செல்வத்தை பயன்படுத்திக்கங்க. செல்வம் இருக்கும்போதே சதக்கா ஜக்காத்துலாம் நல்லபடியாக கொடுத்துக்கணும். செல்வம் திடீர்னு இன்னைக்கு இருக்கும், நாளைக்கு இருக்காது. அப்படின்னு இருக்கும்போது நம்ம பணம் இல்லாமல் இருக்கும்போது சக்காத் கொடுக்க முடியுமா? பேரண்ட்ஸுக்கு நல்ல முறையில் செலவு பண்ணணும். நீங்கள் சின்ன பிள்ளையா பிறந்திருக்கும்போது நீங்கள் எதுவுமே கொண்டு வராமல் கொண்டு வரலை கொண்டு வராமல் தான் பிறந்தீங்க. அப்போ உங்களை நல்ல கணக்கு பார்க்காம நல்லபடியாக வளர்த்தாங்கல்ல. அப்போ அவங்க வயசானோடனே அவங்களுக்கு நீங்கள் கணக்கு பார்க்காதீங்க, நல்லா செலவு பண்ணுங்க, நல்லபடியாக கவனிச்சுக்கோங்க. நோய் வரும்போது ஆரோக்கியத்தை பயன்படுத்திக்கோங்க. ஆரோக்கியமாக இருக்கும்போதே ஹஜ் உம்ரா போன்ற புனித பயணம்னா மேற்கொள்ளணும். நோய் எப்போ வரும்னு தெரியாது. அப்போ நம்ம புனித பயணம் மேற்கொள்ள முடியாது நோய் வந்துருச்சுன்னா. அதனால நோய் வரும் முன் ஆரோக்கியத்தை பயன்படுத்திக்கணும். முதுமை வரும் முன் இளமையை பயன்படுத்திக்கங்க அப்படின்னு சொன்னாங்க. இளமையிலேயே வணக்க வழிபாடுகளில் ஈடுபடணும், நேர் வழியில் நடக்கணும். முதுமையை அடைஞ்சிட்டா நம்மளால எந்திரிச்சு உட்கார முடியாது, எந்திரிச்சு தொழ முடியாது, நிறைய வணக்க வழிபாடுகளை செய்ய முடியாது. மற்றவங்களுக்கு முடிந்தவரை ஹெல்ப் பண்ணணும் இளமையிலேயே. முதுமையாயிட்டா ஓடி ஆடி எங்கேயுமே போய் ஹெல்ப் பண்ண முடியாது. அதனால் முதுமை வரும் முன் இளமையை பயன்படுத்திக்கணும். ஐந்தாவது, மரணம் வரும் முன் வாழ்வை பயன்படுத்திக்கணும். வாழ்க்கையில் உறவை பேணணும். சொந்தத்தை முறிப்பவர் சொர்க்கத்தில் நுழைய மாட்டார். அதனால சொந்தத்தை முறிக்காம போய் போய் பேசணும். அவங்க பேசுறதுனால நம்மளா போய் பேசிடணும். அப்படி இருந்தால் அப்படி இருந்தால் தான் நம்ம இறந்த பிறகு நம்மளை நினச்சி பார்ப்பாங்க. இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும். இந்த ஐந்து பண்புகளையும் நம்ம வாழ்க்கையில் கடைபிடித்து வாழ்ந்தால் நம் வாழ்க்கை செம்மையாக அமையும். அஸ்ஸலாமு அலைக்கும்.